விளம்பர இடைவேளை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் ஈழநாடு, உதயன், தினக்குரல் மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். அந்த வரிசையில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய செய்திகளாக பிரதான செய்தியாக காணி தொடர்பான வர்த்தகமானி அமைச்சரவையுடன் பேசி அடுத்த சந்திப்பில் பதில், பிரதமர் ஹரணி அமரசூரிய உறுதி. வர்த்தமானியை மீளப்பெற தமிழ் பேசும் எம்பிக்கள் வலியுறுத்து, வர்த்தமானி மீளப்பெறுவதற்கு அரசு அதிகாரிகள் கடும் எதிர்ப்பு. வடக்கு மாகாணத்தில் சுமார் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரையான காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான வர்த்தகமானி குறித்து அமைச்சரவை மட்டத்தில் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வின் போது நடைபெறும் சந்திப்பில் பதிலளிக்கப்படும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உறுதியளித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நிலவும் காணி பிரச்சினைகள் தொடர்பான கூட்டம் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மக்கள் பிரதிநிதிகளுடன் வடக்கு கிழக்கு மாகாண மாவட்ட அரசு அதிபர்கள், திணைக்கள அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர்கள். வடக்கு மாகாணத்தில் காணிகளை சுவீகரிப்பது தொடர்பில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தகமானியை மீளப்பெற வேண்டும். பொதுமக்களின் காணிகளை அரச காணிகளையும் வேறுபடுத்துவது என்பது கடினமான காரியம். காணிகளின் உரிமையாளர்கள் பலர் வெளிநாடுகளில் உள்ளனர். நாட்டில் இன்னமும் பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருப்பதால் அவர்களில் பலர் நாடு திரும்ப முடியாத நிலையில் உள்ளனர். வர்த்தகமானியில் பிரகடனப்படுத்தப்பட்டதன்படி பல காணிகள் கரையோரத்தில் உள்ளன. இரண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமியினால் பலர் ஆவணங்கள் அழிவடைந்து போய்விட்டன. எனவே இந்த வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியதுடன் அதில் உள்ள சட்ட பிரச்சனைகளையும் இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நிஷாம் காரியப்பர் ஆகியோர் முன்வைத்தனர். தொடர்ந்து அரசாங்கம் அடாத்தாக காணிகளை அபகரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பொதுமக்களின் காணிகளை அவர்களிடமே வழங்க வேண்டும் என்று ஸ்ரீதரன் எம்பியும் கூறினார். வவுனியா வடக்கில் பத்தாயிரம் ஏக்கர் காணிகளை வனமாக்கும் திட்டம் தொடர்பில் அவசரப்பட்டு வர்த்தகமானி வெளியிடக்கூடாது. வவுனியா நகரில் தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகை அடிப்படையிலே முன்னர் காணிகள் வழங்கப்பட்டன. இந்த காணிகளுக்கு தற்போது உறுதி பெறப்படும் போது இரண்டு பரப்பு காணிகளுக்கே உறுதி வழங்கப்படும் என்று தற்போது நிபந்தனை விதிக்கப்படுகிறது. இதனால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். காணி குத்தகைக்கு வழங்கப்படும் நடைமுறையை பின்பற்ற வேண்டும். இறுதிப் போரின் போது சரணடைந்த மக்கள் தங்க வைப்பதற்கு மெனிஃபார்ம் முகாம் அமைக்கப்பட்டது. இந்த காணி முன்னர் பல்வேறு திட்டங்களின் கீழ் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றவாறு இந்த வடக்கு கிழக்கில் காணி சுவீகரிப்பு தொடர்பான சந்திப்பில் கலந்துரையாடிய விடயங்கள் பற்றி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளுக்குள் தங்க முலாம் துப்பாக்கி விவகாரம், சுதந்திர கட்சியின் செயலர் துமிந்த திசாநாயக்க கைது. வெள்ளவத்தையில் தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளருமான துமிந்த திசாநாயக்க நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியுடன் நல்லூரின் சைவ அசைவ உணவகம் சைவ உணவகமாக மாற்றம். நல்லூர் ஆலய சூழலில் திறக்கப்பட்ட அசைவ உணவகம் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சைவ உணவகமாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியுடன் ரூபாய் இருபது லட்சம் கோடி கடனுக்கு என்ன நடந்தது, ஆவணங்கள் எதுவும் இல்லை என்கிறார் பிரதி அமைச்சர். அரசு முறை கடன்களில் இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு என்ன நடந்தது என்பதற்கு முறையான ஆவண குறிப்புகள் எதுவும் இல்லை என்று நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன் பெருந்தொகை துப்பாக்கி ரவகை ரவைகளுடன் இருவர் கைது. வவுனியாவில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பெருந்தொகை துப்பாக்கி ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் சீருடைகள் சீருடைகளுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் ஒருவர் விசேட அதிரடிப்படையை சேர்ந்தவர் என்று வவுனியா போலீசார் தெரிவித்திருந்தனர். மேலும் வவுனியா குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போகஸ்வேவ சலினி சலினிகம கிராமத்தில் வீடு ஒன்றில் நேற்று சோதனை நடாத்தப்பட்டது. இதன் இதன்போது இரண்டு கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டதுடன் தொடர்ந்து நடாத்தப்பட்ட சோதனையில் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகளும் பயன்படுத்தப்படும் ரவைகள் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, எம் சிக்ஸ்டீன் துப்பாக்கிகளுக்கான ரவைகள் பத்தொன்பது, டி பிப்டி சிக்ஸ் ரக ரவைகள் கூடுகள், டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பயிற்சி ரவைகள் நூற்றி இருபத்தி நான்கு, நைன் எம் எம் கை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் வெற்று ரவைகள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து, டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்பட்ட இருபத்தி நான்கு வெற்று ரவைகள் மற்றும் விசேட அதிரடிப்படை சீருடைகள், அதற்கான பிரத்யோக பொருட்கள், காலணிகள் என்பன மீட்கப்பட்டன. விசாரணைகளில் வீட்டின் உரிமையாளர் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்தவர் என்றும் அந்த பொருட்களை அவரே மறைத்து வைத்திருந்தார் எனவும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரும் அவருக்கு உடந்தையாக செயல்பட்டவரும் கைது செய்யப்பட்டவன். கைதானவர்கள் வவுனியா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இனப்படுகொலையை அங்கீகரிக்க அரசாங்கத்திற்கு முதுகெலும்பில்லை, கஜேந்திரகுமார் எம்பி. இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை. இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்துடன் இந்த நாட்டின் அரசாங்கத்திற்கு இனப்படுகொலையை ஒரு குற்றமாக அங்கீகரிப்பதற்கு கூட தைரியம் இல்லை. குற்றமாக அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு செல்ல நேரிடும். நீங்கள் அதனை விரும்ப மாட்டீர்கள். இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை இனவாதிகளாக சித்தரித்தது. அவர்களில் இருந்து நாம் மாறுபட்டவர்கள் என்று கூறியது. ஆனால் இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற கருத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் திரும்ப பெற வேண்டும். இவரின் இந்த கருத்து மிக ஆபத்தானது. இந்த நாட்டில் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்தி நீதியை வழங்குமாறு நாம் கேட்டுக்கொள்கிறோம். சர்வதேச விசாரணை மாத்திரமே சுயாதீன விசாரணையாக இருக்கும். ஏன் நீங்கள் அதிலிருந்து தப்பியோட முயற்சிக்கிறீர்கள் என்று அவர் மேலும் கூறியிருந்தார் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் பலி. மரத்தில் தடி வெட்டிய போது அது மின் கம்பியில் சிக்கியதில் மின்சாரம் தாக்கி அதனை வெட்டிய குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் மின்சார நிலைய வீதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் ஸ்ரீகாந்தன் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குடும்பஸ்தர் நேற்று முன்தினம் பூவரச மரத்தடி வெட்டியுள்ளார். வெட்டப்பட்ட தடி மின்கம்பத்தில் விழுந்து அவருடன் தொடுகை ஏற்பட்டது. இதையடுத்து அவர் மின்சார தாக்குண்டு தூக்கி வீசப்பட்டு அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இளம் குடும்பஸ்தரின் சடலம் புதரில் இருந்து மீட்கப்பட்டது. புதுக்குடியிருப்பில் புதரிலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டது. நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சடலம் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட சடலம் புதுக்குடியிருப்பு மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் அவரின் மரணத்திற்கான காரணம் தெரிய வரவில்லை. சடலம் பிரேத பரிசோதனைக்காக புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் புதுக்குடியிருப்பு பத்தாம் தொகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளம் குடும்பஸ்தர் ஆவார். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் சிறுமி மீது பாலியல் துன்புறுத்தல் குற்றவாளிக்கு பதினேழு ஆண்டு கடூழியம். ஏழு வயது சிறுமியை கடத்தி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய அறுபத்தி இரண்டு வயதான நபருக்கு பதினேழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது கொழும்பு மேல் நீதிமன்றம். நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்னம் மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கினார். மேலும் குற்றவாளிக்கு முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் அதனை செலுத்த தவறினால் கூடுதலாக ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும். அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு முப்பது லட்சம் ரூபாயும் அவரின் தாயாருக்கு பத்து லட்சம் ரூபாயும் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் இழப்பீட்டை செலுத்தாதுவிடின் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை அனுபவிக்குமாறும் நீதிபதி தனது தீர்ப்பில் தெரிவித்தார். தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளியும் ஐந்து பெண் பிள்ளைகளின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கல்வித்துறை துஷ்பிரயோகங்களை தடுக்குமாறு வலியுறுத்தி போராட்டம்.
பாடசாலைகள் மற்றும் மேலதிக வகுப்புகளில் நடக்கும் பாலியல் துன்புறுத்தல்கள், பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி கண்டியில் பல அமைப்புகள் இணைந்து வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் தவறிழைக்கும் யாழ்ப்பாணம் மாநகர சபை, மக்கள் கடும் அதிருப்தி என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ்ப்பாணம் மாநகர சபையானது தொடர்ச்சியாக பல்வேறு விதமான முறைகேடான செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்த போதும் அவற்றை சீர் செய்யாது அதே தவறை தொடர்ந்து செய்த வண்ணம் உள்ளது. வீதியில் குப்பைகளை கொட்டிவிட்டு செல்லும் கல்லுண்டாய் பகுதியில் உள்ள கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்தல், மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்கள் உரிய முறைப்படி செயல்படாமை உள்ளிட்ட மேலும் பல முறைகேடான செயல்பாடுகள் குறித்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் சேகரித்த கழிவுப் பொருட்களை உளவு இயந்திரத்தில் எடுத்துச் செல்லும் போது உரிய முறையை பின்பற்றாமையை அவதானிக்க முடிந்தது. உளவு இயந்திரத்தின் பெட்டிக்குள் கழிவுகள் கழிவுப் பொருட்களை ஏற்றிய பின்னர் அதனை மூடாமல் திறந்த வண்ணம் கழிவுப் பொருட்கள் சேமிக்கும் இடத்திற்கு கொண்டு சென்றனர். இதன் போது பொலித்தீன் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் காற்றில் பறந்து வீதிகளில் பரவின. இந்த உளவு இயந்திரத்திற்கு இலக்கத்தகடும் காணப்படவில்லை. மாநகர சபையின் கழிவகற்றும் பல வாகனங்கள் இவ்வாறு இலக்கத்தகடு இன்றி பணியில் ஈடுபட்டு வருகின்றன. எனவே இவ்வாறான குறைபாடுகளை சீர் செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் போலீஸ் உயர் பதவிகளில் திடீரென இடமாற்றம். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் நான்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்கள் மற்றும் ஒரு போலீஸ் அத்தியட்சர் ஆகிய ஆகியோருக்கு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்ற செய்தியோடு அமெரிக்க தூதுவர் யூலி சங் பிரதமர் ஹரணியுடன் சந்திப்பு, பல விடயங்கள் குறித்து ஆராய்வு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியுடன் அனுர அரசுதான் ஆள வேண்டும், பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும், மனோ கணேசன் வலியுறுத்து என்றவாறும் செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து செய்திகளுக்குள் போரால் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவது தவறில்லை, அமைச்சர் கிருஷாந்த அபேசேன. போரால் வடக்கில் உயிரிழந்தவர்களை நினைவு கூற வேண்டும், அவர்களும் இலங்கையர்கள்தான், இவ்வாறு நினைவு கூறுவதில் எவ்வித தவறும் கிடையாது என்று விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி குறித்த விசாரணை டி ஐ டியிடம் என்று அந்த துப்பாக்கியுடன் துப்பாக்கியுடைய புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியான செய்திகளுக்குள் புதையல் அகழ்வில் ஈடுபட்ட ஆறு பேர் கைது. வனாத்தவில்லு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பண்டாரநாயக்கபுர பகுதியில் புதையல் அகழ்வில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வனாத்தவில்லு போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வனாத்தவில்லு, கண்டி மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி அறுபத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள் ஆவர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன என்ற செய்தியுடன் பொலனறுவை வைத்தியசாலையில் உயிர் மாய்த்து கொண்ட நோயாளி. பொலனறுவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தனது உயிரை மாய் மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினெட்டாம் திகதி மாத்தளையில் இருந்து வந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தைய தந்தையே இவர் மூச்சு திணறல் மற்றும் சிறுநீரக நோய் சிகிச்சை பெற்று பெறுவதற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் பிற்பகல் தன்னிடமிருந்த சிறிய கத்தியால் தனது மார்பு பகுதியை காயப்படுத்தி அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் போலீஸ் நிலையத்தில் குழப்பம், சுமணரத்ன தேரர் நேற்று கைது. மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகா விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நேற்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை உகண போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உகண போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் ஆட்டோவில் அழைத்துச் செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் அந்த போலீஸ் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படும் காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் வெளியாகி இருந்தது. அந்த புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தொற்றா நோய் பரிசோதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக விவசாயம், திருகோணமலை முத்துநகரில் பெரும் பரபரப்பு என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை முத்துநகர் பகுதியில் துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த இருபத்தைந்து பேரை வெளியேற்றும் நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை உப்புவெளி கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட முந்துநகர் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள தகரவெட்டுவான் விவசாய சம்மேளனத்தின் கீழ் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த விவசாயிகள் இருபத்தைந்து பேர் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை திருகோணமலை நீதவான் நீதிமன்ற கட்டளைக்கு அமைய நீதிமன்ற பதிவாளரால் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை துறைமுக அதிகார சபையால் இந்த விவசாயிகளுக்கு எதிராக திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் தொடுக்கப்பட்ட வழக்கு தீர்ப்பின் பிரகாரம் இந்த விவசாயிகள் நேற்று முன்தினம் வெளியேற்றப்பட்டனர் என்றவாறு காணப்படுகிறது. குன்றும் குழியுமாக காணப்படும் வீதியை புனரமைப்பது யார்? அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட பெரிய நீலாவணை முதல் நிந்தவூர் வரையிலான பொதுமக்கள் கரையோர வீதிகள் அன்றாடம் பயன்படுத்தி வருகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் அமைந்துள்ள இக்கரையோர பாதையானது பாண்டிருப்பு எல்லை வீதி கரையோர வீதியுடன் இணையும் பகுதியிலிருந்து குன்றும் குழியுமாக காணப்படுகிறது. அந்த வீதியினுடைய புகைப்படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மிகவும் போக்குவரத்து உகந்த வீதியாக இது காணப்படுவதில்லை என்பது அந்த புகைப்படத்தினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பயங்கரவாத நடவடிக்கைக்கு அமெரிக்காவில் இடமில்லை, ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிப்பு. யூத எதிர்ப்பு பயங்கரவாதம் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும், வெறுப்புக்கும் பயங்கரவாதத்திற்கும் அமெரிக்காவில் இடமில்லை, இவ்வாறு தெரிவித்துள்ளார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ற செய்தியுடன் ரஷ்ய அதிகாரிகளுடன் கனிமொழி குழு சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கோபுரம் இடிந்து விழுந்தது. சீனாவில் அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கோபுரம் இடிந்து விழுந்தது என்று அதனுடைய புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுத ஏவுகணை ஏவி அமெரிக்கா சோதனை. அணு ஆயுத ஏவுகணையை ஏவி அமெரிக்கா சோதனை செய்துள்ளது என்று அதனுடைய புகைப்படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் உலக செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தமிழ் சிங்கள பாடங்கள் பாடசாலைகளில் கட்டாயம், பிரதமர் ஹரணி அறிவிப்பு. ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டியது கட்டாயமாக உள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, தேசிய கல்வியற் கல்லூரிகளுடன் ஆசிரியர் பயிற்சி கலாச்சாரங்கள் கலா ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளையும் இணைத்து பயிற்சி என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு கிழக்கு காணிகள் மக்களிடம் கையளிக்கப்படும், கையகப்படுத்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை, தமிழ் எம்பிக்களிடம் பிரதமர் ஹரிணி. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும், காணிகள் உரிமையாளர்கள் கொண்டுள்ள மக்களுக்கு உடனடியாக காணிகளை கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த செய்தியை பார்க்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்றில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார்.
அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நில உரிமை பிரச்சினையை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்றும், காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்கள் தங்களிடம் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இதற்கு மக்கள் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலை திட்டம் தேவை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்று மக்கள் நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறைகளை அறிமுகப்படுத்தி சட்டபூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்றும், மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்த எண்ணமும் இல்லை என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அதன்படி மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுடன் கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று குறிப்பிட்ட பிரதமர் அதற்கு தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, விவசாயம், கால்நடை வளங்கள் மற்றும் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க, மேலதிக அரச தலைமை வழக்குரைஞர் விகும் டி அப்ரு, பிரதமரின் செயலாளர் பிரதீப் சவுந்தரி மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள், காணிப்பதிவு திணைக்கள, நில அளவை திணைக்களம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றினார்கள் என்ற செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக வலம்புரியுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கடுமையான எதிர்ப்பை அடுத்து அசைவ உணவகம் தற்போது சைவ உணவகமாக மாற்றம். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவகம் தற்போது சைவ உணவகமாக மாறியுள்ளது என்ற செய்தியும், கோவில் ஆன்மீக தலமா வியாபார நிலையமா, புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலய நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டம். புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலய நிர்வாக சபையினருக்கு எதிராக நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலணை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக புங்குடுதீவு மக்களால் நேற்று முற்பகல் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தற்போதைய நிர்வாகம் உடன் கலைக்கப்பட்டு புதிய நிர்வாகம் அமைக்கப்பட வேண்டும், கோவில் ஆன்மீக தலமா இல்லை வியாபார நிலையமா, கோவில் களவு போனால் முறைப்பாடு செய்வது யாரிடம், போலீஸ் முறைப்பாட்டை தலைவர் வாபஸ் வாங்க முற்பட்டது ஏன், தடயங்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டுள்ளது, அம்மனுக்கு சேர்ந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை விழுங்கியது யார் உள்ளிட்ட பல வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியிருந்தனர். பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதேச செயலாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆலய நிர்வாக சபையினர் மற்றும் நேற்று போராட்டத்தை முன்னெடுத்த மக்களையும் அழைத்து இது தொடர்பில் கலந்துரையாடுவதாகவும் தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
போதை மாத்திரைகளுடன் யாழில் இருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. சங்கானையில் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு, பசிலுக்கு எதிராக காணி வழக்கு என்ற ஒரு செய்தி. இனப்படுகொலையை அங்கீகரிக்க அனுர அரசுக்கு முதுகெலும்பு இல்லை, சபையில் கஜேந்திரகுமார் எம்பி. இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் மரணம், சுன்னாகத்தில் சம்பவம். வவுனியாவில் பத்தாயிரம் ஏக்கர் காணி வனப்பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதா? பிரதமருடனான சந்திப்பில் சத்தியலிங்கம் கேள்வி. எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி அனுஷ்டிக்கப்படவுள்ள சர்வதேச சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவில் பத்தாயிரம் ஏக்கர் காணி வனப்பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதா என இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் நேற்றைய தினம் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நான் எவராலும் கடத்தப்படவில்லை, என் விருப்பின் பேரிலேயே சென்றேன், யாழில் கடத்தப்பட்ட பெண் பரபரப்பு வாக்கு மூலம். யாழ்ப்பாணம் மல்லகா மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கொன்றுக்காக சென்று கொண்டு இருந்த போதும் திரும்பி வந்து கொண்டிருந்த தம்பதியினர் வழிமறிக்கப்பட்டு கணவன் மீது கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் மனைவி கடத்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இது குறித்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய தெல்லிப்பளை போலீசாரால் இரு விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன் பயனாக யுவதி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தான் எவராலும் கடத்தப்படவில்லை எனவும் எனது சொந்த விருப்பின் பேரிலேயே சகோதரருடன் சென்று தற்போதும் பெற்றோரின் அரவணைப்பில் உள்ளதாகவும் அடுத்த தவணைக்கு மன்றில் நிச்சயம் ஆஜராகுவேன் என்றும் வாக்கு மூலம் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும். விளையாட்டு செய்திகளுக்குள் மிச்சேல் மார்ஷ் மின்னல் சதம், லக்னோவிடம் வீழ்ந்தது குஜராத் என்ற ஒரு செய்தி. இன்றைய ஐபிஎல் ஆட்டங்களாக பஞ்சாப் எதிர் டெல்லி இரவு ஏழு முப்பது மணிக்கு சவாய் மான்சிங் மைதானத்தில் மோதிக்கொள்கின்றன என்ற விளையாட்டு செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் ஜனாதிபதிக்கு ஜி ஜனாதிபதி ஜேர்மன் பயணம். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் கடந்த இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பமான சர்வதேச புத்தக கண்காட்சி மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற பல்வகை நூல்கள், குறிப்பாக மருத்துவம், பொருளாதாரம், பொறியியல், வணிகம், கணிதம், கலை, இலக்கியம், தொழில்நுட்பம், ஆன்மீகம், தத்துவம், நாக நாவல்கள், தகவல் தொழில்நுட்பம் முதலானவை உள்ளிட்ட கிடைத்தற்கரிய பல்லாயிரக்கணக்கான நூல்களை சிறந்த விலைக்கழிவு பெறுமதியில் பெற்றுக்கொள்ள முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. வேகமாக பரவும் டெங்கு சிக்கன் கோனியா சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன் கோனியா நோய்கள் வேகமாக பரவி வருவதாக சுகாதார திணைக்களம் எச்சரித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரம், அணுகுண்டு பயன்படுத்தப்படலாம், அமெரிக்க உளவுத்துறை தகவல். உக்ரைனுடனான போரில் அவசர சூழ்நிலைகளில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்திருக்கிறது என்ற செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருக்கிற நேயர்களை சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.